காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையெல்லாம் அஞ்சு கோத்து கலப்பதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு உயரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோட்டில் போகலாம் அஞ்சு கோத்து கலப்பதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு ஃப்ரேம் கலப்பீங்க கலப்பை நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது பெல்டு கிராக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க இந்த கலப்பைக்கு பார்த்தீங்கன்னா புதிய கொழுவு ஒரு செட்டும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க அதனுடைய ஃபோட்டோவும் வந்து அட்டாச் பண்ணியிருக்கங்க இந்த அஞ்சு ஒத்து கலப்பை ஃப்ரேம் கலப்பை இந்த கலப்பையுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து முப்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க முப்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறித்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க இந்த கலப்பை இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க அஞ்சு கொத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலிமா விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே